தினமும் நம் குடும்பத்தின் சுகமான வாழ்க்கைக்கு அடிப்படை என்ன தெரியுமா? நம் சமையலறையில் பயன்படுத்தும் எண்ணெய் வகைதான். மரச்செக்கு எண்ணெய். இது வெறும் ஒரு எண்ணெய் இல்ல, இது பசுமை வாழ்வின் முதல் படி. குறைந்த வெப்பத்தில் இயற்கையான முறையில் எடுக்கப்படுவதால் இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் Vitamin E, Omega 3 மற்றும் Healthy Fats அனைத்தும் பாதுகாக்கப்படுகின்றன. மரச்செக்கு எண்ணெய் உடலுக்கு தீங்கு இல்லாமல் நல்ல கொழுப்பாக செயல்படுகிறது. இதனால் இதய நோய்கள் குறையும், நரம்பியல் வளர்ச்சி மேம்படும், குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் பாதுகாப்பானது. High heat process-ல refine பண்ற எண்ணெயில அந்த நல்ல சத்துக்கள் எல்லாம் அழிகிறது. ஆனா மரச்செக்கு எண்ணெய் 900% pure and unrefined. நம் கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், எள்ளு எண்ணெய் இதெல்லாம் மரச்செக்கு முறையில் எடுத்தா உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இனிமேல் monthly oil purchase-ல change பண்ணுங்க. மரச்செக்கு oil வாங்குங்க. Chemical இல்லாம, preservative இல்லாம, nature-oda oil.
உணவோடு நலம் கலந்து, மரச்செக்கு எண்ணெய் உங்கள் குடும்ப ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் ஒரு உண்மை நண்பன்! இப்பவே வாங்குங்க – Kabilan Foods, Madurai! Freshness and Purity Guarantee!